Hi friends, welcome to K R Vlogs. ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அதனால தாங்க வீடியோ என்னால் கொடுக்க முடியல. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்லையெல்லாம் வத்த குழம்பு வைப்பாங்களாங்க, அது எப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, கொஞ்சோண்டு சுண்டை வத்தல், ஒரு நூறு கிராம் வெங்காயம், அதுக்கப்புறம் நாலஞ்சு பூண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. தாளிப்புக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், நூறு கிராம் வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு தாங்க எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம குழம்பு வந்து மண் சட்டியில் தாங்க வைக்கிறேன். மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி செய்கிறேன். நல்லெண்ணெய் நான் கடுகு வெந்தயமெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா போட்டு பொதி வெ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தக்காளிங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்திக்கோங்க, சின்ன தக்காளி அப்படின்னா ரெண்டு சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய தக்காளியாக இருக்கிறனால ஒரு தக்காளி தாங்க சேர்த்திருக்கேன்.
அதுக்கு
மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா என்னென்னா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் இது தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதுதான் சேர்த்திருக்கேன். எனக்கு இதெல்லாம் போட்டேன்னா ஒரு கல்யாண வீட்டில் கல்யாண வீட்டில் எப்படி வத்த குழம்பு சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. பொடியெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. மசாலாலாம் நல்லா போட்டு இப்போ வதக்கி விட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம சுண்டை வத்தல் எடுத்து வச்சுருக்குறாங்களங்க, அது தேவையான அளவு போட்டுட்டு அது அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணி ஊற்றுனீங்க புளி தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் அது கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி திக்னஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இறக்க போகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சி ஒரு பிஞ்ச் வெல்லம் மட்டும் சேர்த்திக்கிங்க. ஒரு பிஞ்ச் வெல்லம் சேர்த்திக்கிட்டிங்க அப்படின்னா புளிக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் இது சுடு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye.